வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல அந்த இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜன். நாம் செப்டம்பர் மாதத்திற்குரிய மீன ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். ஏற்கனவே 7:30 போயிட்டுருக்கு. மிளகா சட்னி சாப்பிடுங்க. என்ன சார் 7:30 போயிட்டுருக்கு மிளகா சட்னி சாப்பிட்றீங்க சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஏன் மிளகா சட்னி சாப்பிட சொன்னேன்? காரமான உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது உடம்புல வந்து இரத்த ஓட்டத்தோட வேகம் கூடும். அப்போ சனியோடைய ஆதிக்கம் வந்து குறையும். சனியுடைய அந்த ப்ளூ மேக்னெட்டிக் ரேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காந்த அலைகள் நாம் உடம்புல படும்போது அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், 7:30 பாதிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த டயத்தில் எல்லாமே வந்து ஒரு ஸ்டெக்னட் ஆகும், தேங்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நாம் தினந்தோறும் உடற்பயிற்சி, காலையில் எழுந்தவுடன் குளியல், மிதமான உணவு, வேலைகளை ஒத்தி போடாமை, அன்றன்ற வேலைகளை அன்னன்னைக்கே வந்து செஞ்சு பழகிறது, சிறிது காரமான உணவுகள். அதனால தான் நான் ஆரம்பத்தில் மிளகா சட்னி சாப்பிடுங்கன்னு சொன்னேன். சரி, இது இப்படி 7:30 போயிட்டு இருந்தாலும் நாம் நம்மளுடைய அன்றாட அலுவல்களை செஞ்சுட்டு தானே இருக்கணும். விஷயத்துக்கு வருவோம். இந்த சமயத்தில் ஞானத்தோடு நடந்தால் செலவு கட்டுக்குள்ளே வரும், இருக்கும். முதல் குழந்தைகளுடைய திருமணமாய் குழந்தை இருக்கிறவங்களுக்கு முதல் குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமாவோ அல்லது உங்களுடைய பணி சம்பந்தமாவோ முதல் குழந்தைய பிரிஞ்சு இருக்க நேரிடும். அதாவது அவங்கள ஹாஸ்டலில் சேர்க்க நேரிடும். அல்லது வெளியில் காலேஜ் அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தாங்கன்னா வெளியில் வந்து சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் அப்படிங்கிற பெருநகரங்களில் வந்து தனித்து இருக்க நேரிடும். அதாவது உங்களுடைய பிள்ளைங்க, குறிப்பாக முதல் பிள்ளைங்க. சிலர் நிறுவனங்களை வந்து கட்டமைக்கிறதுல வந்து கம்பெனி அந்த மாதிரி நிறுவனங்கள் அவர்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நிறுவனங்களை கட்டமைக்கிறதுல ரொம்ப முயற்சியில் இருப்பாங்க. பணம் வெளியில் இருந்தாலும் அந்தஸ்துக்கு வந்து குறைவு இருக்காது மீனராசிக்கு நேயர்களே. 26 தேதிகளிலிருந்து மாத கடைசியில் 26 தேதிகள்லேருந்து 30 தேதிகள் வரைக்கும் வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அட் the same time அந்த நேரத்தில் தொழிலும் சாதகமாக இல்லை, கவனமாக இருக்கணும்.
நான் முன்னமே சொன்ன மாதிரி எதிர்பாலினத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும், குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் கணவனை இழந்த, கணவனை பிரிந்து வாழும் பெண்களிடம் இந்த மாதம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லைன்னா பிரச்சனைக்கு ஆளாக நேரிடும். கலைத்துறை சம்பந்தமான ஒப்பந்தங்கள் தள்ளி போகும் அல்லது ஒப்பந்த தடை ஏற்படும். கவனம். 17 தேதியிலிருந்து 27 தேதி வரைக்கும் ஒரு வேலை செய்யக்கூடிய மீனராசிக்காரர்கள் கடன் வாங்க வேண்டியது வரும். அல்லது கடன் கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கிறவங்க கடனை கேட்டு வந்து அந்த பழைய கடனை கேட்டு ஏன் இன்னும் என்ன பெண்டிங்காக இருக்குது, இன்னும் ஏன் இன்னும் வரலை அப்படின்னு கடனை கேட்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். வரி, அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி, வீட்டு வரிக்கு செலுத்த வேண்டிய லோன், தண்ணி வரி, வீட்டு வரி, கொலா வரி, எந்த வழியாக இருந்தாலும் சரி பெண்டிங்கு போடக்கூடாது. சம்மந்தப்பட்ட நபர்களை போய் பார்த்து பேசிடணும், குறிப்பாக அரசாங்கம். இல்லைன்னா அபராதத்தை கட்ட வேண்டியது வரும். 21 தேதியிலேருந்து 29 தேதி வரைக்கும் போட்டியாளருடைய கை ஓங்கும். நாம் வளைஞ்சு கொடுத்து போகிற மாதிரி சூழல்கள் உருவாகும். இல்லை அவங்க என்ன ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்களோ அந்த ஆப்ஷனை பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே நமக்கு வேறு அந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்காது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஆளுகளை அனுப்பி ஒரு காரியத்தை சாதிச்சிடலாம் நினச்சா அது நடக்காது. ஆளுகளுடைய ஒத்துழைப்பை நம்பினா அந்த சமயத்தில் நடக்காது. நாமளே களத்தில் இறங்கி நிற்கிற மாதிரி வரும். அதாவது மீனராசிக்காரர்களே, நீங்களே களத்தில் இறங்கி நிற்கிற மாதிரி, இறங்கி வேலை செய்கிற மாதிரி வரும். அது அவரவர்களுடைய தொழில். அட்மின்னா அட்மின், வேலை பார்க்குறவங்கன்னா வேலை பார்க்குறவங்க, அதுக்கு தகுந்த போல். 1 to 8 தேதிகளில் பணம் லாக் ஆகிறதுக்கு, அதாவது பணம் போய் முடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதியை கையாளக்கூடிய தொழில் செய்கிறவங்க, ஃபைனான்ஸ், நிதி நிறுவனம் அல்ல அது சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களில் இருக்கிற தொழில் சார்ந்த நபர்களாக இருந்தாலும் அந்த 1 to 8 தேதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவிலும் கவனம் தேவை. இல்லைன்னா அஜீரணத்தினால் நாம் டிசென்ட்ரியை சந்திக்கிற மாதிரி சூழல்கள் உருவாகலாம். ஸோ ரொம்ப கவனம். அதாவது இந்த பகுதியில் அதிகப்படியான சூடு, வயிற்றுப்பகுதியில் அதிகப்படியான சூடு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதனால் தினந்தோறும் தலையில் கொஞ்சம் சிறிது எண்ணெய் வச்சு கொஞ்சம் அதனுடைய சூட்டை குறைச்சிக்கோங்க. இந்த மாத கடைசியில் நிலம் சம்பந்தமான விஷயங்களுக்காகவும் சகோதர சகோதரி சம்பந்தமான விஷயங்களுக்காகவும் ஒரு சங்கடமான நிகழ்வு உண்டு மாத கடைசியில். மீனராசிக்காரர்களே அதை கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
முதலே சொன்ன மாதிரி ஃபைன் கட்ட போகிறீங்க. ஸோ அதுக்குண்டானதை தடுத்து நிறுத்திக்கோங்க. இதுக்கு பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் தீபம் ஏற்றி சிவனை, நெய்யால் தீபம் ஏற்றி சிவனை வழிபடுவதும், கோதுமை அல்லது கோதுமையை சப்பாத்தியாக செஞ்சு பாசிப்பருப்பு கூட்டு வச்சு அதை தானம் பண்ணிடுறது பிரச்சனைகளை குறைக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களை, அபராதம் சம்பந்தமான விஷயங்களை, வம்பு வழக்கு சம்பந்தமான விஷயங்களை குறைச்சிரும். நன்றி நேயர்களே.